ஒரு ஏற்றம் தரும் சின்னம் நம்ம சின்னம் தாமரை சின்னம். பொன்னான வாக்குகளை தாங்க, அதை என்னாலும் தாமரைக்கு நீ.
இந்த ரெண்டு பேருமே ஒரு திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள். இந்த திராவிட கட்சிகள் பல வருடங்களாக தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டு பேச்சு திறமையால் அவர்கள் திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் விழிப்போடு இப்பொழுது ஒவ்வொரு தலைவர்களையும் உற்று நோக்குகிறார்கள். அந்த வகையிலே ஒரு அரசியல் அனுபவமே இல்லாத ஒரு நபர் சொல்வதை அவர் கேட்க தயாராக இல்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அமைச்சர் அல்லது அந்த கட்சியிலே சார்ந்த எந்த ஒரு பொறுப்பாளர்களாக இருந்தாலும் சரி, பொய்யர்கள் ஆரம்பம் முதலே மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இப்பொழுது சோசியல் மீடியா அதிகமாக உள்ள காலத்தில் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் உண்மையானவர்கள், யார் பொய்யானவர்கள் என்பதை சரியாக கணித்து வைத்திருக்கிறார்கள். அதனால யார் என்ன சொன்னாலும் அவர்கள் தரம் அதிலிருந்தே விளங்கும். அவர்கள் தரம் தாழ்ந்து பேசுகிறவர்கள் தரம் தாழ்ந்து போவார்கள். அவர்கள்
உங்களுக்கு மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மாற்றாக வந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி தன்னை நிரூபித்திருக்கிறது. கடந்த